F T P Tamil வணக்கம் வம்சி.
ம் சொல்லுங்க சார்.
தேர்தல் தேர்தல் பேசி பேசி கடைசியில் வந்து தேர்தலே முடிஞ்சு போச்சு.
ம்
என்னன்னா தேர்தல்லையும் பார்த்தீங்கன்னா அன்னைக்குமே ஒரு மத்தியானம் அப்புறம் ஆஃப்டர்நூனு ஒரு பரபரப்பாகவே இருந்துச்சு.
ம்
குறிப்பாக வந்து சென்னை சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய சென்னை, வட சென்னை, தென் சென்னை இந்த மூணுமே கம்பேரிட்டிவ்லி பார்த்தீங்கன்னா வாக்குப்பதிவு வந்து ரொம்பவே கம்மியாகவே இருந்தது எதிர்பார்த்ததை விட.
ம்
என்னடா இது அப்படின்னு பார்த்தா ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் வந்து ஒரு செவன்டி பர்சன்டேஜ் மேலே ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
ம்
ஸோ ஒரு ஆறுதலாக இருந்தது, அப்பா அட்லீஸ்ட் ஒரு செவன்டி பர்சன்டேஜ் மக்கள் வந்து ஓட்டு போட்டாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு இன்னைக்கு வந்து பார்த்தா ஏதோ தப்பான ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இல்லை, நாங்கள் வந்து ஓவராலாக பார்த்தீங்கன்னா வந்து ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி நாலு இந்த ஆவரேஜில் தான் வந்து இந்த மூணு இந்த சென்னை வந்து வாக்குப்பதிவு ஆயிருக்கு அப்படிங்கிறாங்க. என்ன ஒரு ஷாக்கிங்காக இருக்கு இது. மெயினாக நீங்கள் என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
இல்லை, எலெக்ஷன் கமிஷன் ஒரு தப்பான டேட்டா ஷேர் பண்ணிட்டாங்க.
ஆ
அது ஒரு இது ஒரு வேளை என்னன்னு தெரில, எதனால் தப்பான டேட்டா. ஒரு ஏழு மணிக்கு அவசர அவசரமாக திடீர்னு அறுபத்தி ஏழு பர்சன்ட்.
ம்
இதுலன்னா வழக்கமாக சென்னை விடுங்க, தருமபுரி, சேலம் அந்த பெல்ட்லாம் எயிட்டி பர்சன்ட் போல இடும், கொஞ்சம் போல்ரைஸ் டிஸ்ட்ரிக்ஸு.
ஆமாம் ம் ஆமாம் ஆ
அங்கே எழுபத்தஞ்சு, இங்கே அறுபத்தி ஏழு வரும்போது பல பேருக்கு ஷாக்கு, என்ன சென்னையை. அப்போ நிறைய பேர் எனக்கு ஒரு இது பெரிய இப்போ பத்திரிகை ஊடகத்துலாம் ஃபோன் பண்ணி ஒரு இங்கே இதுக்கு ஒரு ஆர்டிக்கல் சொல் சொல்லுங்கள், கண்டிப்பாக டேட்டா சொல்லுங்கன்னா எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில.
ம்
ஏன்னா அது ஐடியலி அறுபத்தேழு எழுபதுலாம் சென்னையில் வந்துச்சுன்னா ஆன்டி இன்கம்பன்சி அதிகமாக இருக்குன்னு தான் அர்த்தம்.
ம் ம்
ரெண்டாயிரத்தி பதினொன்றில் எழுபது தாண்டிச்சு. அப்போனா எதிர்ப்பால ஒன்று இருந்துச்சு. அப்போனா எதிர் திமுக அரசுக்கு எதிர் எதிர்ப்பால இருக்கா அப்படின்னு நினச்சிட்டு. ஆனால் நைட்டுக்குள்ளே அது கிளியர்
இல்லை, எதிர்பார்த்தாலும் எதுவும் பெரிய எதிர்ப்பலையும் கிடையாது.
ஒன்றும் கிடையாது. ஆனால் ஃபஸ்ட்டு எனக்கு ஒரு பத்திரிகையாளர் சொன்னாங்கன்னா, அப்படி இது உண்மையாக இருக்கும் பட்சத்தில்னா கடைசி ரெண்டு மணி நேரத்தில் அதிகமாக இருக்குது.
ஆமாம்,
அதுக்கப்புறம் திமுக அதிமுக கரெக்டாக வேலை செஞ்சு அவங்க ஒரு வேனை வச்சு எல்லாருக்கும் கூட்டு யார் யார் ஓட்டு போடலையோ அது கரெக்டாக பூத் கூட்டு வந்துடுறாங்க. அது மட்டும் இல்லை, முஸ்லீம்ஸ் மோஸ்ட்லி வெள்ளிக்கிழமைன்றதால ப்ரேயர் முடிஞ்சு வந்திருக்கும், அதனால தான் இருக்கும்னு. பட்டு நைட் டுவெல் வந்த நம்பர்ஸ்
இல்லை வெயிலெல்லாம் ஒரு காரணமாக சொல்கிறாங்களே, இதெல்லாம் ஒரு காரணமாங்க எனக்கு.
வெயில் ஜாஸ்தி தான். பட் யூஸ்வலாகவே நமக்கு வந்து ஒன்று காலையில் நிறைய பேர் போட்டு போடுவாங்க, இல்லை ஈவினிங் நாலு மணிக்கு.
வெயில் ஜாஸ்தி தான். ஆ
சென்னை எப்போ எப்பவுமே அப்படி தான் இருக்கும். ஏன்னா மத்தியான டைமில் பெருசாக கூட்டமே இருக்காது. ஆனால் இந்த ஒரேடியாக இருபது கடைசி ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் இருபத்தஞ்சு பர்சன்ட்.
எனக்கே ரொம்ப சர்ப்ரைசிங் ஆயிடுச்சுன்னா ஐம்பது லட்சம் பேரா வாக்கு போட்டு இது ஓட்டு போட்டுருப்பாங்க.
ஆ அதுதான் அதுக்கு அதுக்கு தான் இந்த மாதிரி தப்பு தப்பான டேட்டா ஷேர் பண்ணிட்டாங்க. நைட்டு ரிவைஸ் பண்ண ரிவைஸ் நம்பர்ஸ் வந்த அப்புறம் தான் தெரிஞ்சுது
ம்
கரெக்டாக இதுதான் கரெக்டான ஐடியல் நம்பர்ஸ். போன வாட்டி வந்த ஓட்டிங் போலிங் பர்சன்டேஜ் கம்மி இந்த வாட்டி.
ம்
இது முக்கியமான காரணம் என்னென்னா எங்கேயுமே யாரும் பணம் கொடுக்கல, இதுதான் ரீசன்.
ம்
இந்த வாட்டி இந்த வாட்டி திமுகவே ஆகிய வந்து பணம் எதுவும் எல்லாமே கரெக்டாக இருக்குது, எல்லாம் எல்லாமே கரெக்டாக இருக்குது, எதுக்கு நம்ம பணம் கூட பணம் கொடுக்காம நம்ம ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு பல மோஸ்ட் ஆஃப் the
என்ன பணம் கொடுத்தாதான் ஓட்டு போடுறேன்னு மாதிரி ஆகி போச்சு அப்போ. அரசியல்வாதிகளே கொஞ்சம் நியாயமா நடந்துக்கிட்டா கூட மக்கள் நியாயமா நடத்த மாட்டாங்க போல இருக்கு போற போக பார்த்து.
ஆமாம், மக்கள் அது வந்து வீட்டில் வேலை செய்கிறவங்கலாம் ஏங்க இப்போ பணமே வர, எனக்கு பணமே வ- பணம் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தா காத்துட்டு இருந்தாங்க.
ஆ.
நேற்று நைட் வரைக்கும் கொடு- கொடுக்கவே இல்லை.
இல்ல நீங்க சொல்றது வந்து அடித்தட்டு மக்கள் மட்டும் சொல்றீங்க, கொஞ்சம் வந்து மேட்டுக்குடி மக்களா இருக்கட்டுமே, அவங்க கூட தான் வந்து ஓட்டு போ- அவங்க கூட ஒரு எதிர்பார்த்தாலும் ஓட்டு போட்டிருக்க மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன்.
ஆ ஆமாம், அவங்களுக்கு யூஸ்வலாக ப பணம் கொடுத்தா கொஞ்சம் ஆர்வமாக வந்து போட்டுருவாங்க. அது கொடுக்காத இந்த மாதிரி பணம் கேஷ் ஃப்ளோ அவ்வளோவா பெருசாக இல்லாததால் தான் இப்போ ஓரளவு போலிங் பர்சன்டேஜ் கம்மியாக இருக்கும்.
ம்.
பட் அரசியல் கட்சிகள் இந்த வாட்டி தெரிஞ்சு தான் இந்த கொடுக்க வேண்டாம் அப்படின்னு திமுக அதிமுக ரெண்டுமே முடிவு பண்ணி தான் கொடுத்தாங்க.
ம்.
முக்கியமான த- தொகுதியில் சில தொ- தொகுதியில் மட்டும் இப்போ கேஷ் ஃப்ளோ இருந்திருக்கு. பட் இருபதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வந்து சுத்தமாக ப பண விநியோகம் இல்லை.
அது நல்ல விஷயம் தானே, பணம் கொடுக்காம தேர்தல் நிற்கிறது ரொம்ப நல்ல விஷயம், ஒரு ஆரோக்கியமான விஷயம்.
ஆமாம், ம்
ஆனா அந்த மக்கள் ஏன் புரிஞ்சுக்கலாம்னு தெரியல.
அது புரிஞ்சுட்டு
ஏன்னா நம்மளும் ஒரு சென்னை வாசி தான், நம்ம வந்து பிறந்த வளர்ந்ததுலேருந்து சென்னையில தான் இருக்கும். ஏன்னா இதை பார்க்கும்போது நமக்கே கொஞ்சம் கோவம் தான் வருது. என்னடானா நான் சென்னை மக்கள் மேல விமர்சனம் இருக்கு. வெளி மாவட்டத்துல இருந்து பாத்தீங்கன்னா என்னடா ஒரு ஒரு மியூசிக் ஒரு மியூசிக் கான்சர்ட்டுக்கு போயிட்டு அடித்தடி வாங்கி டிக்கெட் வாங்கி மிதி வாங்கி பா- பாக்குறீங்க, எவ்வளவு லேட்டானாலும் கியூ நிக்கிறீங்க. ஒரு ஐபிஎல் மேட்சுக்கு போய் கியூ பல மணி நேரம் சோறு தண்ணி இல்லாம கியூ நின்று வந்து டிக்கெட் பாக்குறீங்க, மேட்சை பாக்குறீங்க. அஹ் ஒரு சினிமா ஸ்டார் ஒரு மணிக்கு கியூ நிக்கிறீங்க, ரெ- அஹ் நாலு நாலு மணி ஷோக்கு படம் பாக்குறீங்க.
ம்
ஆனா ஒரு எலெக்ஷனுக்கு ஓட்டு போறதுக்கு மட்டும் அந்த பக்கமே வர மாட்டேங்கிறீங்கிற மாதிரி ஒரு விமர்சனம் வந்து பல பல விமர்சனம் வந்துகிட்டே இருக்கு.
இல்லை இது வந்து
நமக்கே கோபமா இருக்கு. அது ஆமாடா என்னடா இது.
இல்லை இது என்னன்னா இது டெக்னிக்கலாக சில இஷ்யூஸ் இருக்குது. ஏன்னா சென்னையில் மட்டும் இல்லை, இப்போ most of the urban centres metro சிட்டிஸ்ல இந்த இப்போ அடுத்த வாரம் பெங்களூர் நடக்க போகிற எலெக்ஷனு, பெங்களூர் போலிங் பார்த்தா அதுவும் இந்த ரேஞ்ச் தான் இருக்கும்.
ம். ம். ம்.
ஏன்னா இவங்க என்னன்னா இந்த சிட்டிஸில் மோஸ்ட்லி மைக்ரேட்டட் பாப்புலேஷன் கொஞ்சம் இருக்கும். அவங்க லாங் வீக்கெண்டு ஊருக்கு ஊருக்கு போய் போயிடுவாங்க.
ம்.
அது சில பேர் வந்து ரெண்டு இடத்துல ஓட்டு வச்சுட்டு இருப்பாங்க.
ம்.
அதெல்லாம் அந்த மாதிரி டிஸ்கிரிபன்சி நிறைய நிறைய இருக்கும். மத்திய சென்னை மாதிரி இடங்கள்ல வந்து சென்னைக்குள்ளேயே மைக்ரேட் ஆகிட்டு நிறைய பேர் வேற ஏரியா போயிருப்பாங்க.
ம்.
மத்திய சென்னை இல்லை இல்லை அவங்க வெளி வேற ஏரியா ஷிஃப்ட் ஆயிருப்பாங்க.
நிறைய பேர் ஃபாரின்ல இருப்பானுங்க, அவங்கள விட்டுருங்க. ஃபாரின்ல வந்து செட்டில் ஆனவங்க இருப்பாங்க. ம்.
அதனால அவங்க அவங்க வந்து வர முடியாம ரெண்டு அங்கேயும் ஓட்டு இருக்கு, இங்கேயும் ஓட்டு இருக்கும்.
வர முடியாம இருக்கும் அப்படிங்கிறீங்க.
அந்த மாதிரி டெக்னிக்காலிட்டிஸ் நிறைய இருக்கும். ஸோ அர்பன் சென்டர்ஸில் பொதுவாக இந்த இஷ்யூஸ் இருக்கு. இது இருக்கு, இது ஒரு ரீசனு. அது மட்டும் இல்லை, எல்லாருக்கும் தெரியும் ரிசல்ட் என்னன்னு. இப்போ சென்னையில் நமக்கு தெரியாதா யார் ஜெயிப்பாங்கன்னு? எதிர்கட்சி தரப்புல போ போட்டியே இல்லை அப்படி அப்படின்னு எதுக்கு நம்ம போய் இதே ஒரு ஆர்வமாக இருந்தா ஆர்வமாக பெரிய போட்டி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சா அங்கே போயிருப்பாங்க.
இல்ல நம்ம ஒரு ஓட்டு என்ன பெரிய வித்தியாசம் கொடுக்க போகுது அப்படின்னு நினைச்சிருவாங்க. ம்.
ஆனால் அப்படி போட்டி இருக்கிறது கருது கோயம்புத்தூர்லாம் ஒன்றும் பெருசாக போலிங் இல்லை, அங்கேயும் அறுபத்தி நாலு பர்சன்ட் தான் அது.
ம்.
ஸோ மெயின் ரீசன் வந்து பெருசாக இவங்க பொலிட்டிஷியன் செய்கிற கேஷ் ஃப்ளோ பெருசாக இல்லாது. பெருசாக அர்பன் சென்டர்ஸில் வந்து மைக்ரேட்டட் பாப்புலேஷன்லாம் ஊருக்கு போயிருக்காங்க.
இல்ல இன்னொரு விஷயம் வந்து மத்திய சென்னையோட பாஜக வேட்பாளர் இந்த வினோஜ் பி செல்வம் அவர்கள் வந்து திடீர்னு மத்தியானம் ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு.
ம்
என்னன்னா வந்து இப்படியே கண்டினியூ ஆச்சுன்னா நான் வந்து முன் ரோட்ல தர்ணா பண்ணுவேன் அப்படின்னாரு. அஹ் அந்த தர்ணா காரணம் என்ன நீங்க சொல்றீங்க?
அதாவது தர்ணா காரணம்னா அவர் வந்து தேர்தலுக்கு ஒரு வாரம் முன்னாடி வரைக்கும் நான் தயாநிதி மாறன் கன்ஃபார்மாக நான் தோக்கடிக்கிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒற்ற பேச்சுகள் கொஞ்சம் நஞ்ச பேச்சுகள் கிடையாது.
ம்.
தயாநிதி மாறன்லாம் இவர் ரெஸ்பாண்ட் பண்ணல.
அதுக்கு இவர் இவரா தனியாக தயாநிதி மாறன் எதுக்கு எடுத்து பாருங்க.
இவரா இவரா தனியா பேசிக்கிட்டு இருந்தாரு.
தயாநிதி மாறனுக்கு தயாநிதி மாறனுக்கு சிஎஸ்கே பிடிக்கவே பிடிக்காது. அவருக்கு வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் தான் பிடிக்கும். ஆனால் அவர் டீம் அதுதான்.
ம்.
அவர் சிஎஸ்கே சப்போர்ட்டர்ஸ் கிடையாதுங்க. நம்ம சிஎஸ்கே சப்போர்ட்டர்ஸ் எதுக்கு தயாநிதி மாறன் ஓட்டு போடணும் இப்படி எல்லாம் ஓட்டு கேட்டு இருந்தார் உட்காந்துட்டு.
அது மட்டும் இல்ல,
அவரு கூட சேர்ந்துட்டு ஒரு சில
எத்தனை பூத் இருக்குன்னு கேட்டாரு. வன்னியர் எத்தனை பூத் இருக்குன்னு அவர் கரெக்டா சொல்ல சொல்லுங்க, நான் வந்து ஒத்துக்கிறேன் என் தோல்விங்கிற மாதிரி என்னமோ பேசிக்கிட்டு இருந்தாரு அவர் பாட்டுக்கும்.
அதான் அதே மாதிரி அவருக்கு சப்போர்ட்டா சில பேர் இந்த பிஜேபி சோசியல் மீடியாலே பல வாழ்க்கையை நடத்திட்டு இருக்க சில பேர் வந்து
சேகர் பாபு அண்ணா மட்டும் கூட இல்லைன்னா அவர் டெபாசிட் இழந்துருவாங்க. இந்த மாதிரி என்னமோ பேசியிருந்தாரு.
ம் பேசிட்டு இருந்தாரு.
அவர் மனசுல பட்டா பேசிட்டு இருந்தாரு.
ஆனா இவ்வளவு பேசுற ஆள் வந்து செயல்பாடுல ஒரு பூத் கமிட்டின்னு ஒன்று செட் பண்ணி அந்த பூத் கமிட்டின்னு ஒன்று இருந்தாங்கன்னா ஒரு தெருவில் எவ்வளவு நம்ம அவங்களுக்கு தெரியும் திமுக காரன் எவ்வளவு பேர் இந்த தெருவில் இருக்காங்க, யார் ஓட்டு வரும்னு அவனுக்கு அந்த டேட்டா கரெக்டாக இருக்கும்.
ம். எவ்வளவு ஓட்டு இருக்குங்கிறத அவர் கணக்கு வச்சிருப்பாங்க. பாஜக.
எப்படியா அந்த ஓட்டு வந்துடும். உங்க தெருவில் ஓட்டு கம்மியா வரலன்னு தெரிஞ்சாலும் உடனே அவன் எப்படி அதனால ஒரு நாளைக்கு மதியமே உட்காந்து ஒழுங்கா வந்து ஓட்டு போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க பண்ணுவான். இவர் எதுவுமே அதெல்லாம் தெரியாம சும்மா நான் ஜெயிச்சிடறேன் ஜெயிச்சிடறேன்னு அந்த கம்பு சுத்திட்டு இருந்தாரு. அட்லீஸ்ட் ஜெயிக்காட்டியும் பரவாயில்ல ரெண்டாவது வந்துருவாரு அப்படின்னு அந்த ஒரு நம்பிக்கை கொடுத்தார் டெல்லி ஹைகமாண்டுக்கு. ஆனா இவ்வளோ போலிங் கம்மியானதுன்னு தெரிஞ்சது. அப்ப அப்பதான் தெரிஞ்சிருக்கு அவருக்கு இந்த லாஸ்ட் ஒரு நாள் அதிமுகவும் சைலண்டா அந்த தேமுதிக வேட்பாளர் கொஞ்சம் வேலை செஞ்சிருக்காங்க.
ம்.
ஏன்னா எடப்பாடி ஸ்ட்ரிக்டா கொஞ்சம் ஆர்டர் வந்துட்டு ரொம்ப அவர் அதிமுக தேமுதிக வந்து மூணாவது போயிட்டாங்கன்னா எல்லாரையும் மாத்திருவேன், மாவட்ட செயலர் மாத்திருவேன், அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக ஒரு வார்னிங் வந்ததால எல்லாரும் அதிமுகவும் பயங்கர வேலை செஞ்சாங்க. ஸோ போலிங் பர்சன்டேஜ் கம்மியாக இருக்கும்போது திமுக அதிமுக அவங்க கேட்ரஸ் அதெல்லாம் இந்த நியூட்ரல் ஓட்டர்ஸ் பெருசாக வந்துருக்க மாட்டாங்க.
ம்.
அந்த கட்சி சார்ந்த ஓட்டர்ஸ்லாம் அவங்க வந்திருப்பாங்க.
ம்.
அப்படி இருக்கும் பிஜேபி கட்சிக்கு பெருசாக ஓட்டு கிடையாது.
ம்.
அவங்க ரொம்ப ரொம்ப கம்மியாக பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க.
ஸோ இப்போ நீங்கள் சொல்றபடி பார்த்தீங்கன்னா வினோஜ் பி செல்வனுக்கு வந்து மூணாவது இடத்துக்கு வந்துருவோம் அப்படிங்கிற ஒரு தோல்வி பயத்தினால தான் அந்த ஒரு ட்வீட் போட்டாரா?
ஆமாம், மூணாவது மூணாவது இடம் வந்துருவா வந்துருவாருன்னு நேற்று மத்தியானம் நினச்சேன். பட் எனக்கு கிடைக்கிற தகவல் பார்த்தா நாலாவது இடத்துக்கு கூட போகலாம். ஏன்னா அந்த நாம் தமிழர் கேன் டெபாசிட் எப்படி தான் மூணாவது இடம் போனாலும் டெபாசிட் கிடையாது.
போற போக பார்த்தா டெபாசிட் வாங்குறான்னு இருக்க போல இருக்கு. அதான் சொல்றேன்.
ஆனால் நம்ம பொசிஷன் இருக்குல்ல இப்போ, ஏன்னா எனக்கு தெரிஞ்சு உறுதியாக திருவள்ளூர்லும் வட சென்னையிலும் பாஜக நாலாவது போயிடும்.
ம்.
நாம் தமிழருக்கு நிறைய இந்த வீக்கர் செக்ஷன்ஸ் கொஞ்சம் ஓட்டு வந்திருக்கு. இந்த மத்திய சென்னை இந்த நாம் தமிழர் கேண்டிடேட் கேண்டிடேட் கொஞ்சம் நல்ல கேண்டிடேட், ஒரு டாக்டர் ஒரு அவருக்கும் கொஞ்சம் டீசெண்டாக ஓட்டு இருந்தது.
ம். ம்.
அவர் ஓட்டு எடுத்தோன்னா இவர் இப்போ நான் நாலாவது எப்படி போயிடுவார்.
ம்.
அவர் வந்து எனக்கு ஈவினிங் தான் தெரிஞ்சிருக்கு. அது தெரிஞ்சுதான் பிஜேபிக்காரங்க தமிழ்நாடு முழுக்க இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு தெரிஞ்சுதான் அவங்க வந்து அண்ணாமலை ஒரு லட்சம் ஓட்டு மிஸ்ஸிங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு லட்சம் ஓட்டு மிஸ்ஸிங்ன்றது தேர்தல் நடக்கிற அன்னைக்கு தான் நீங்க கண்டுபிடிச்சீங்க.
ம். ஆ. அப்ப பூத் கமிட்டியவே அவர் செட் பண்ணலையா அவரு?
Booth committee set பண்ணலாம்.
ஆ.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்படி ஒரு விஷயம் இருக்குன்னு தெரிஞ்சா கூட அது போலிங் நடக்கிற அன்னைக்கு யாரும் சொல்ல மாட்டாங்க.
ஆ. ஆமா. ம்.
ஏன்னா ஒன்றும் அந்த ஒரு லட்சம் ஓட்டு நீங்க எடுக்க முடியாது உண்மையாகவே தொலைஞ்சிருந்தா.
ம்.
இப்போ திரும்ப வர வைக்க முடியாது, டைம் இருக்காது. ஸோ
இல்ல, இதுல வேற ரீ எலெக்ஷன் கேக்குறாரு அவரு.
ஆ இது ரீ எலெக்ஷனு இந்த மாதிரி இது தோக்கிறது ஒரு காரணத்தை தேடணும்.
என்ன
இந்த மாதிரி தே தேடிட்டு இருக்காங்க.
இல்ல, ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த அண்ணாமலையோட ஸ்டேட்மெண்ட்டுக்கு வந்து நிறைய பேர் வந்து விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா வந்து அண்ணாமலை வந்து உஷார் தான், எப்படின்னா நிற்கும் போதே தெரியும் அவருக்கு இந்த இடத்துல நம்ம தோத்துருவோன்னு. வாய்ஸ் அவடால் விட்டாரு. கடைசியில வந்து நம்ம ஜியை வந்து தோக்க போறேன்னு சொல்லி ஜியை கூப்பிட்டு வந்து சும்மா ரோட்ல அலைய விட்டாரு. கடைசியில வந்து தோ ஆமா எலெக்ஷன் அன்னைக்கு ஸோ தோல்வி பயத்துல என்னமோ வந்து ஒரு லட்சம் ஓட்டு வந்து இருந்திருந்தா நான் ஜெயிச்சிருப்பேன், இப்ப இல்லாதனாலதான் நான் தோக்குறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு காரணத்தை கொண்டு வந்துட்டாரு.
அவரு அவரு அவருக்கு நான் இந்த இப்பயே சொல்றேன், அவர் எப்படி தோத்தாலும் மார்ஜின் ஆஃப் டிஃபீட் வந்து ஒரு லட்சம் ரூபாய் அவருக்கும் நம்பர் ஒன் வர கேண்டிடேட்டுக்கும் ஒரு லட்சம் மேல இருக்கும். அப்போ அந்த ஒரு லட்சத்தை போட்டு இவருக்கு வந்திருந்தாலும் ஒன்று ஒன்றும் டிஃபரன்ஸ் ஏற்ப ஏற்படுத்தியிருக்காது.
கண்டிப்பா. இல்லை, எனக்கு வந்து ஒரு நான் ஒரு தகவல் என்னன்னா, அங்க வந்து வேலுமணி அவர்களோட ஒர்க்கு கொஞ்சம் அக்ரெசிவா இருந்தது கடைசியில. அதனால வந்து சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து ஏடிஎம்கேக்கு வந்து ஓரளவுக்கு நல்லாவே வந்திருக்கு ஓட்டுன்னு.
அது ஏடிஎம்கே டிஎம்கே அவங்க அந்த பூத் ஒர்க்கெல்லாம் கரெக்டாக பண்ணிட்டாங்க.
ம்
டிஎம்கே கொஞ்சம் நல்லா பண்ணிட்டாங்க. டிஎம்கேக்கு அந்த இந்த இண்டஸ்ட்ரியல்ஸ் எல்லாம் கொடுத்து கொஞ்சம் கரெக்டாக பண்ணிட்டாங்க. இந்த ப்ரெஸ்டீஜ் ஃபைட்னு சொல்லிட்டு ரெண்டு ரெண்டு கட்சிகளும் கொஞ்சம் இறங்கி கரெக்டாக ஒர்க் ஒர்க் பண்ணிட்டாங்க.
ம் ஒன்று நீயா நானா, இன்னொருத்தர் வரக்கூடாது உள்ள, அதுதான் மெயின் இது கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும்.
ஆமாம் ஆமாம். ஃபஸ்ட்டு அண்ணாமலை ஃபஸ்ட்டு அண்ணாமலை சென்டிக்கு ஒரு ஸ்டேஜ் மேலே அண்ணாமலை ஃபைட் இல்லைன்னு யார் நம்பர் ஒன் நம்பர் டூன்னு முதலமைச்சர் ஸ்டாலினை பொறுத்த வரைக்கும் என்ன, அந்த இருபத்தொன்னுல இங்கே வந்து ஒரு சீட் கூட ஜெயிக்க முடியலன்ற அந்த ஒரு ரிக்ரெட் எப்பவுமே இருக்கு.
ம்
ஸோ அதனால கோயம்புத்தூர் எப்படி நம்ம இந்த வாட்டி ஜெயிச்சாலும் திமுக சைட்லும் ஒரு எஃபர்ட் போட்டிருக்காங்க, அதிமுக நம்ம ரீட்டைன் பண்ணிடுவோன்ற எஃபர்ட் போட்டிருக்காங்க.
ம் ம்
ஸோ எப்படி கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் கொஞ்சம் டைட்டாக தான் போகும்.
ம் கொஞ்சம்
பட் என்ன என்னை பொறுத்தவரை திமுக ஒரு எட்ஜு நான் இருக்குன்னு தான் நான் நான் நம்புறேன்.
நீங்கள் சொல்கிற படி பார்த்தா அண்ணாமலை தேர்ட் பிளேஸ் தானே?
அண்ணாமலை நிச்சயமா தேர்ட் பிளேஸ் தான். ஏன்னா அந்த போலிங்லேயே பார்த்தீங்கன்னா கோவை வடக்கு தெற்கு சிங்காநல்லூர் இதான் இது.
இப்போ வரைக்கும் காரியகர்த்தாலாம் இன்னும் அடிச்சுக்கிறாங்களே அண்ணாமலை அடுத்த எம்பி ஆஃப் கோயம்புத்தூர்னு.
அப்போ அவங்க அப்படிதான் பண்ணும். அடுத்த ஐம்பது அடுத்த ஐம்பது நாளைக்கு நம்ம இதெல்லாம் டாலரேட் பண்ணணும்னு.
ஐம்பது நாளைக்கு இப்படி தான் கம்பு சுத்துவாங்க போல இருக்கு.
அட இது வேற பிரச்சனை இல்லை. அந்த நேற்று போலிங் பர்சன்டேஜ் ஃபர்ஸ்ட் ஏழு மணிக்கு எழுபது பர்சன்ட் போயிடுச்சுன்னா கோயம்புத்தூர்ல யூஸ்வலாக அறுபத்தஞ்சு அந்த ரேஞ்சாக இருக்கும்.
ம் ம் ம்
திடீர்னு ஏழு பர்சன்டேஜ் போனாட்டி அதிகம். பாருங்க, அண்ணாமலை தான் ஜெயிக்கிறாரு, அண்ணாமலைக்கு தான் இவ்வளோ பெருசாயிடுச்சு. சென்னையில தென் சென்னையில் ஐம்பத்தி ஏழு பர்சன்ட் வந்த இடத்துல அறுபத்தி ஏழு இருந்துச்சு.
ஆ
தமிழிசை மிகப்பெரிய கிரவுண்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க, இது இருக்காங்க.
ஆ
தமிழிசையே வேறு மயிலாப்பூர் ஸ்டேஷன்ல ரெண்டு நாள் முன்னாடி ஏற கேம்பெயின்ல டயர்டாக ஓரமாக உட்காந்துருந்தாங்க.
ஆ ஆ
அவங்க பயங்கர கிரவுண்ட் ஒர்க்கு இது பண்ணிட்டாங்க அது பண்ணிட்டாங்க, பெரிய ஆன்டி இன்கம்ஸ் அப்படி இப்படின்னாங்க. ஆனால் எல்லாருமே அந்த ஐம்பத்தி கரெக்ட் கரெக்டான பர்சன்ட் தானே இந்த நம்ப மாட்டேங்கிறாங்க இன்னும்.
ம்
இல்லை இல்லை இதெல்லாம் போய் இதை போய் எலெக்ஷன் கமிஷன் இன்னும் சொல்லணும் இன்னும் சொல்லணும்னு இன்னும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
எலெக்ஷன் கமிஷன் வந்து நம்ம சென்னையிலையும் கோயம்புத்தூர்ல எழுபது பர்சன்ட் மேலே போலிங் ஆயிருக்கு அப்படின்னு டேட்டா சொல்லுவாங்கன்னு அவங்க அந்த அந்த உலகத்தை வாழ்ந்துட்டு இருக்காங்க.
ஆ
இதுல ஒரு விஷயம், திமுக கிட்ட இருந்து பாஜக வந்து சென்னையை கைப்பற்றிருச்சு, சென்னை இனிமே பாஜக கோட்டை அப்படின்னு சொல்லி ஒருத்தர் ட்வீட்லாம் போட்டிருந்தாரு.
இன்னும் ஒரு அப்ப ஆ
சரி.
போடணும் போடணும். ஏன்னா ஜூன் நாளைக்கு எல்லாத்துக்கும் விட தெரியும் போது இப்பவே நிறைய பேருக்கு விட தெரிஞ்சிருச்சு.
ம்
என்னன்னா உள்ள இருந்தவங்களுக்கு தெரியும் விட, அவங்களுக்கு வந்து இன்னும் மட்டும் தெரிஞ்சு தெரிஞ்சு அண்ணாமலை வாய் விடுவாம இருந்தால் கொஞ்சம் ஓகேவா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் ம்
இந்த மாதிரி தங்க சுரங்கத்தையே கொடுத்தா கூட நான் தான் ஜெயிப்பேன்னு சொல்லிட்டு இருந்தாரு அவரு.
ம்
இப்போ அவருக்கு தெரியும் ரியாலிட்டி, கிரவுண்ட் ரியாலிட்டி. அவருக்கு கிரவுண்ட் ரியாலிட்டி எப்பயோ தெரியும். அவ்வளோ அவ்வளோ ஒன்றும் ஒரு அரசியல் தெரியாம இருக்க மாட்டாரு. நிற்கும் போதே தெரியும் இந்த இடம் நமக்கு ஒரு டஃப்பான ஒரு கிரவுண்டு தான், இது நம்ம ஹோம் கிரவுண்டு கிடையாது, சரி நம்ம இருந்தாலும் வாய் விட்டுக்கிட்டே இருப்போம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
ம் ம்.